சிற்றுண்டி செய்ய போகிறோம். சிக்கனையும் வந்து நான் சேர்க்க போகிறேன். இதோட தோசைமா மாதிரி செய்து செய்ய போகிறோம். என்ன சொல்கிறோம், உடனடி தயாரிப்புக்கு இந்த வழி சுலபமாக இருக்குது. இப்போ நாங்கள் தோசையெல்லாம் செய்து கறியெல்லாம் ஃபில் பண்ணி வச்சிட்டோம். மழைக்கு சூடாக எப்படி இருக்குது?
முடிந்தால் நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்க்கலாம், ட்ரை பண்ணி பாருங்க. வணக்கம். இன்றைக்கு வந்து சமையல் என்ன சமையல் செய்ய போகிறீங்க இன்றைக்கு?
சமையல் இல்லை, இன்றைக்கி ஒரு சிற்றுண்டி செய்ய போகிறோம்.
அப்போ இது சிற்றுண்டி. ம் ம்
மழைக்கு சுட சுட சாப்பிட்றதுக்கு ரோல் செய்ய போகிறோம். சிக்கன் ரோல் செய்ய போகிறோம்.
Chicken roll, right, okay.
ம்
என்னென்ன எடுத்து வச்சுக்கிறீங்க?
சிக்கன் ரோலுக்கு சிக்கன் தான், வேறு என்ன எடுத்து வைக்கிறேன்?
இன்றைக்கு நாங்கள் ரோல் செய்ய போகிறோம், சிக்கன் ரோலாம். சரி பார்ப்போம் அப்படி வருதாண்டு.
ம்
சரியா செய்கிறாவோ பிள்ளையா செய்கிறாவோ பார்ப்போம்.
எந்த ரெசிபியை மட்டும் ஃபாலோ பண்ணி செய்திடாதீங்கோ.
ம் புதுசாக பார்க்குறீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ நாங்கள் ரோல் செய்ய போகிறோம், பார்ப்போம்.
சிக்கனை வந்து அவிச்சு அந்த முள்ளுக்கரண்டியால் சின்ன சின்னனா பிச்சு வச்சுருக்கிறேன்.
ஆ அவிச்சு வச்சுருங்க. ம் ம்
மிளகுத்தூள் இடித்து வச்சுருக்கிறேன்.
ம்
இதில் வந்து பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன்.
ம்
உள்ளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை. இது வந்து உருளைக்கிழங்கு, உருளைக்கிழங்கு அவிச்சு மசிச்சு வச்சுருக்கிறேன்.
உருளைக்கிழங்கு.
முட்டை எடுத்திருக்கிறேன். இது வந்து ரஸ்தூள், கோதுமை மா பச்சை மா எடுத்திருக்கிறேன், அரைச்சி வச்சிருக்கிறேன்.
ம்
இப்போ நாங்கள் முதல் கறியை செய்வோம். செய்துட்டு இந்த மிக்சிங்கை ரெடி பண்ணுவோம்.
Right, okay.
Case on பண்ணிவிட்டு சட்டி வந்து நல்லா காயட்டும்.
ம்
காஞ்சோன்னா எண்ணெய் சேர்க்கும். எண்ணெய் வந்து கொதிச்சிட்டுது.
ம்
நான் இப்போ வெங்காயம், உள்ளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் போட போகிறேன். எல்லாத்தையும் ஒண்டா போட போகிறேன்.
ம் ம்
நான் வந்து வெங்காயம் போட்டால் பிறகு தான் இந்த கடுகும் பெருஞ்சீரகம் போடுறேன். நான் நான் முதல்ல எண்ணெயில் போடலாம்.
ம்
நான் வந்து போடையில் நேற்று சொன்னேன் வந்து இந்த கடுகும் பெருஞ்சீரகமும் இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ண போதும். இது கொஞ்சம் வதங்கட்டும் நல்லா.
ம்
உருளைக்கிழங்குக்கும் சிக்கனுக்கும் வந்து உப்பு போட்டு அவிச்சிருக்கிறேன்.
ம்
அதால் இந்த மிக்சிங்குக்கு வந்து கொஞ்சமாக உப்பு போட்டால் காணும். யாழ்ப்பாணத்து மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூனும் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அப்படி மஞ்சத்தூள் எடுத்திருக்கிறேன். சரியா? இதை வந்து இந்த எண்ணெயோடையே சேர்ந்து மிக்ஸ் ஆகணும். இந்த எண்ணெயோடையே நல்லா சேர்த்து வதக்க வேணும். ஏனெண்டா அப்போதான் இது இந்த பச்சை வாசம் போகும்.
அப்படி.
அடுத்ததாக சிக்கன் இந்த அவிச்சு வச்சிருக்கிறோம் தானே, அதையும் கொஞ்சம் நல்லா எண்ணெயில் வதக்க விடுவோம்.
ம் ம்
எண்ணெய் பெருசாக இல்லை, பார்த்தா தெரியும். சிக்கனையும் வந்து நான் சேர்க்க போகிறேன் இதோட. இதோட கொஞ்சம் உப்பு சேர்க்கிறேன். எனக்கு தேவையில்லை உப்பு போட்டேன்னா நல்லா இப்போ கிணக்க சேர்க்கல.
முதல்ல சிக்கனும் உப்பு போட்டீங்க தானே? ம் ம்
இந்த சிக்கன் வந்து நல்லா வதங்கட்டும். சரியா?
பொரிச்சும் போடலாம்.
ம்
மற்றது இதோட வந்து கேரட், கோவா லீக்ஸ், மற்றது அந்த பச்சை பட்டாணி அதெல்லாம் சேர்க்கலாம்.
ம் ம்
கேரட் எல்லாம் ஸ்க்ரேப் பண்ணி போட்டு இந்த வதக்குற பருவத்திலேயே போட்டு வதக்கலாம். அது மிளகறி ரோலுக்கு நல்லா இருக்கும். இது சிக்கன் போடுறபடியாக நான் எல்லாம் போடல. கூட நேரம் இது சிக்கனை வந்து வதக்கினா ஏன்னா அப்போ கொஞ்சம் ஃப்ரை பண்ணின மாதிரி வரும். முதல் போட்டதுக்கு வித்தியாசம் இருக்கலாம், கொஞ்சம் ஃப்ரை பண்ணின மாதிரி இருக்குமென்னு சொல்லி.
ம் ம்
இப்போ அந்த அவிச்சு மசிச்சு வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு இருக்கு தானே, அதை வந்து சேர்க்க போகிறேன் இதோட.
ம்
இதோட வந்து வாசத்துக்காண்டியும் டேஸ்ட்டுக்காண்டியும் மிளகுத்தூள் இடித்து வச்சுருக்கிறேன், அதுவும் சேர்க்க போகிறேன்.
ம்
மிக்ஸ் பண்ணி விடுவோம். உரைப்பு வந்து காணமாக இருக்குது மேலுன்னு சொல்லுங்க பார்ப்போம்.
ம்
பார்க்க வந்து கறி கொஞ்சம் கலர் குறைவாக இருக்குது.
ம்
ஆனால் வந்து நான் மிளகுத்தூள் சேர்த்துருக்கிறேன், மற்ற பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். அதால் வந்து உரைப்பு காணமாக இருக்கும்.
ம்
இது நல்லா மிக்ஸ் ஆகி வந்துட்டுது. தண்ணியெல்லாம் சேர்க்கல, இதெல்லாம் அவிச்சு வச்சிருந்தபடியே அதுக்கு தண்ணி சேர்க்க தேவையில்லை. இப்போ நாங்கள் ரோலுக்கு ரெடி பண்ணுவோம்.
ம்
இது வந்து அவிக்காத கோதுமை மா, உப்பும் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்க்குறேன். ஏன் மஞ்சத்தூள் சேர்க்குறேன்னு நான் சொல்கிறேன்னா வர. இது இது வந்து நாங்கள் இன்றைக்கி ஸ்லோவாக செய்கிறதுக்காண்டி தோசை மா மாதிரி செய்து செய்ய போகிறோம்.
ம்
ரெண்டு வழியில் செய்யலாம், ரொட்டி மாதிரி செய்தும் செய்யலாம்.
ம்
அது கொஞ்சம் மினக்கட்டு நி வேலை. இது இப்போ என்ன சொல்கிறோம், உடனடி தயாரிப்புக்கு இந்த வழி சுலபமாக இருக்கும்.
அந்த புளி உள்ளுடல் வந்து நாங்கள் செஞ்சுட்டோம்.
இப்படி ட்ரை பண்ணலாம்.
இப்போ புளி கோது வந்து தோசை மாதிரி செஞ்சு.
ம் செய்ய போகிறோம். இப்போ ரொட்டி மாதிரி செய்து நாங்கள் அந்த பரோட்டா மா மாதிரி செய்து மெலிசா பீச் ரொட்டி பார்த்துக்கு எடுத்து எல்லாம் செய்கிறோன்னா சரியான நேரம் மினக்கடு.
ரைட். ம் ம்
வீட்டில் இருக்கிறத வச்சு டப்புன்னு ஃபாஸ்ட்டாக செய்யணும்னா இப்படி இது ஈஸியான வழி. வடிவாக மிக்ஸ் பண்ணிவிட்டு டேஸ்ட்டை கூட்டுறதுக்காண்டி முட்டை சேர்க்க போகிறேன்.
முட்டை.
முட்டை சேர்க்க போகிறேன். சரியா? ஏன் மஞ்சத்தூள் சேர்த்தேன்னா அந்த முட்டையோட வெடுக்கு ஸ்மெல் இருக்கும் தானே, அதால் அந்த மஞ்சத்தூள் வந்து சேர்த்தேன் நான்.
ம்
சேர்த்தா கொஞ்சம் வெடுக்கு ஸ்மெல் இருக்காது. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறேன் தோசை மா பதத்தில்.
தோசை மாவு பதத்துலையே நல்ல பதத்துக்கு வந்துட்டேன்னு நினைக்கிறேன்.
இது வந்து ஒரு கட்டியும் இருக்காது. இதால் தோசை சுட்டு எடுப்போம்.
வெளியில் நல்ல மழை அடிக்குது.
ம் மெல்லிசா செய்தால் தான் நல்லா இருக்கும். இப்போ வந்து இந்த தோசை ரெடி. சரியா?
ம்
இது வந்து சூடோடையே நாங்கள் இப்போ இதை ரெடி பண்ணணும். இந்த கறியை சின்ன ஒரு பவுலில் மாற்றி வச்சிருக்கிறேன்.
ம்
இது வந்து ஈஸியாக இருக்கும். இது ஒரு ஈஸியான வழி. சைட்டால் கறியும் வெளியில் வராது, நீட்டாக இருக்கும்.
ம்
இது கொஞ்சம் நிகம்பு இந்த கை பொறுக்கிற அளவு சூடோட இது செய்தால் தான் நல்லா நிற்கும்.
ம் ரீனிக்கும்.
இல்லாட்டிக்கு இந்த கலரு. இப்போ நாங்கள் தோசையெல்லாம் செய்து கறியெல்லாம் ஃபில் பண்ணி வச்சிட்டோம். இப்போ வந்து இந்த முட்டையை ஒன்று உடைச்சு சேர்க்கிறேன்னு இந்த முட்டையில துவைச்சு எடுக்க போகிறேன். எக் வாஷ்ன்னு சொல்கிறது. முட்டையில துவைச்சு எடுக்க போகிறேன். சரியா? கொஞ்சம் டேஸ்ட்டுக்காண்டி. இது வந்து அந்த தோசைமா கொஞ்சம் மிச்சம் கறி இருக்குது, நம்ம செய்ய நேரம் இல்லை, அதுலேயும் கொஞ்சம் சேர்க்குறேன்.
ஆ தோசை மாவு இந்த முட்டைகளை வச்சு கொஞ்சம் ம் ம்
ஓ முட்டையும் முட்டை தான் இதில் கணக்கு, அதில் கொஞ்சமாக சேர்க்குறேன். ஒரு தோசையை எடுத்துட்டு துவைச்சு எடுத்துட்டு ரஸ்தூளில் போட போகிறோம்.
போட்டு போட்டு அப்புறம் அவங்கள எடுத்து வைக்கிற அடுத்த ரயில.
ம் ரோலை அங்கே ரெடி பண்ணின டைம்லேயே ஒரு அஞ்சு போ சுற்றி வச்சிரு வைக்கிற டைம்லேயே கேஸ் ஆன் பண்ணி சட்டி நல்லா காஞ்சோடனே எண்ணெயை விட்டு ரெடி பண்ணுவோம்.
ஆ ரைட்.
இப்போ நாங்கள் சட்டி நல்லா காஞ்சிட்டு எண்ணெயை சேர்ப்போம். இந்த பிளேட்டுக்கு வந்து டிஷ்யூ போட்டிருக்கிறேன். ஆயில் வந்து எக்ஸ்ட்ரா ஆயில் எல்லாம் எடுக்கிறதுக்காண்டி.
ம்
எண்ணெய் வந்து கொதிச்சிட்டு நல்லா நாங்கள் இந்த ரோலை பொரிச்செடுப்போம். எனக்கு போட்டால் அது பிறகு நல்லா இருக்காது. இது டபுள் வாஷ் பண்ணினா கொஞ்சம் எண்ணெய் கூட இருக்கும். அப்புறம் அது என்னத்துக்கு கிணக்குன்னுட்டு தான் நான் டபுள் வாஷ் பண்ணல. இதை நாங்கள் திருப்பி விடணும். நல்லா பொரியட்டும். சுட சுட சாப்பிடத்தான் நல்லா இருக்கும். இது என்ன செய்கிறேன்னு சொன்னால், இது அப்படி ரஸ்தூளெல்லாம் நாங்கள் பிரட்டி வைக்கிறோம் தானே, பிரட்டிட்டு வந்து ஃப்ரீசரில் வச்சுட்டு சாப்பிடக்கு அடுத்து பொரிச்சா நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும்.
ம் ம்
கடையில் போய் சாப்பிடக்க பார்க்குறீங்களா, சுட சுட தருவாங்க.
ஃப்ரீசரில் வச்சுட்டோ?
ம் இப்படி ரெடி பண்ணி ஃப்ரீசரில் வைக்கிறது. ஃப்ரீசரில் வச்சா பழுதாகாமல் இருக்கும். இப்போ நாங்கள் இப்போ சாப்பிட்ற நேரம் மட்டும் எடுத்து பொரிச்சு போட்டு சாப்பிடலாம்.
ம் ம்
இது இப்போ நாங்கள் எடுப்போம். ஏன்னா நேரம் இது செய்ய தேவையில்லை, தோசையெல்லாம் ரெடியானது தானே. சாப்பிட பார்த்து என்ன மாதிரி டேஸ்ட்டுன்னு சொல்லி சொல்லுங்க.
சரி. ம் நல்லா இருக்குமா?
சாப்பிட்டு பாருங்க என்ன மாதிரி இருக்கு.
ம் அப்போ இப்படி தான் கடைக்காரன் செய்கிறான்.
ம் கொஞ்சம் முருகினா இன்னும் நல்லா இருக்கும்.
ம் நல்லா இருக்கும். வெங்காயம் நல்லா இல்லை.
ஃப்ரீசரில் வச்சுட்டு பொரிச்சா இன்னும் கொஞ்சம் முருகலாக வரும்.
ம்
நாங்கள் இப்போ உடனே செய்து பொரிச்சிட்டோமல்லோ, ஃப்ரீசரில் வச்சா ரஸ்தூள் வந்து கொட்டுப்படாது, செட்டாகி இருக்கும்.
ஆ ஆ ம்
மழைக்கு சூடாக எப்படி இருக்கு?
நல்லா இருக்கும். ஒரு சிக்கன் ரோல் மூலம் வந்து கடையில் கூட போகும் நூறு அப்படி போகுமா?
நூறுரூவா. ம்
நாங்கள் இருபத்தி இருபத்தி ரெண்டு செஞ்சிட்டோம்.
இருபத்தேழு செய்து நாங்கள் மிச்சம் செய்யலை.
இருபத்தேழு செஞ்சோம்.
ம் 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 சாரி இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு செய்துட்டா மிச்சம் செய்யலை.
மிச்சம் செய்யாங்க. இருபத்தி ரெண்டு இப்போ பொரிச்சு எடுத்துருக்கீங்க. அவ்வளோ லாபம் பாருங்க.
ம் ஹெல்த்தியாகவும் இருக்கும் தானே வீட்டை செய்கிறது.
என்ன வீட்டில் செய்கிறது நல்லம்.
அங்கே என்னென்ன சேர்க்குறாங்களோ தெரியாது.
ம்
எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டுக்கு வந்து நாங்கள் கேரட், கோவா அதெல்லாம் சேர்க்கலாம்.
ம் நீங்களும் வந்து இந்த மாதிரி செய்யலாம். வேணா கடையில் வந்து நார்மலாக இந்த மாதிரி சாப்பிட போனீங்கன்னு சொன்னால் ஹெல்த்தியாக இருக்குமோ தெரியாது. அதே நேரம் நீட் க்ளீன் குவாலிட்டியாக டெஸ்ட் அந்த விஷயங்கள் எல்லாம் பார்க்கணும். முடிந்தால் நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்க்கலாம். ட்ரை பண்ணி பாருங்க. கொஞ்சம் முதல்ல நீங்கள் செஞ்சீங்க என்ன?
ம் அம்மா பழகி, உண்மையாக அம்மா தான் பழகி தந்தவா.
ம் ம் செய்தபடியே அனுபவம் இருக்குது. அந்த வேலை ஓகே, நல்லா செஞ்சுக்கலாம், நல்லா இருக்கும். யாரும் இப்படி செய்யணும்னு இருந்தால் ஆசைப்பட்டீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும்.
நாங்கள் வந்து இன்னும் ஒரு காணொளியில் அந்த ரொட்டியில் செய்கிறதும் செய்து காட்டுவோம்.
ஆ ரொட்டீன் செய்கிறோம்.
இது இப்போ ஈஸியாக செய்கிறதுக்கு இந்த வழி செய்த நாங்கள்.
ரைட்டு. இப்போ உரைப்பு வேணும்னு சொன்னால் இன்னும் இதுக்குள்ள வந்து நீங்கள் அந்த உள் நூடலுக்கு வந்து குழப்பி சேர்த்தா நல்லா இருக்கும்.
ம் சேர்க்கலாம். ம்
மிளகாய் அளவில் கொஞ்சம் சேர்த்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். மற்றும் நாங்கள் சின்ன பிள்ளைகளுக்கு செய்கிறபடியாக நார்மலாக செய்யணும். இந்த மாதிரி நல்லா இருக்குது. கண்டிப்பாக இந்த காணொலி வந்து உங்களுக்கு பிரியசமான காணொலி அமையும் நம்புறேன். Akalya அங்கேன்னு தேவைங்கோ பின்னாடி
நான் காணொளி பிடிச்சு கொண்டு நிற்கிறேன்.
ம் அதாவது வீடியோ தந்துருக்காங்க என்னென்னா வரையில வரப்போறீங்க வாங்களே. சரி ம் ரைட். இந்த காணொலி நாங்கள் இதோடய முடிச்சுக்கொள்கிறோம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்களும் பிரியோசனமாக இருக்கும்னு நம்புறேன். இந்த காணொலி உங்களுக்கு புதுசாக பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல ஒரு காணொலி சந்திப்போம். பாய் பாய்.